Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ காலிஃப்ளவரில் வந்து நம்ம ஒரு டிஷ் செய்கிறதுக்காக இந்த மாதிரி மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு லைட்டாக வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை மிக்சியில் சும்மா லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டுனோன்னா உதிரி உதிரியாக வந்துடும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் இந்த டிஷ்ஷை செய்ய போகிறோங்க. மொத்தமாக போட்டு ஓட்டுனீங்கன்னா அடியில் உள்ளதெல்லாம் ரொம்ப அப்படி குழஞ்சி போயிடும். அதனால் நாலு நாளாக போட்டு நம்ம இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆடணுன்னே சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கலாம். அந்த பூண்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும். ஓரளவு நல்லா வதங்கி ஒரு ஃப்ளேவர் வருங்க. அதுக்கப்புறமா ஒரு பல்லாரி வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் அதில் போட்டு அதையும் நல்லா சூடில் வதக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் எல்லாமே பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு, வேகிற அளவுக்கு வதங்கிடணும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உதிரி உதிரியாக வச்சுருக்கோம் பார்த்தீங்க காலிஃப்ளவர், அதில் உப்பும் மிளகாய் பொடியும் போட்டு நல்லா கிளறி அதுக்கப்புறம் இதில் சேர்க்குறோம். ஏன்னா நம்ம இதை தண்ணி விட்டெல்லாம் வேக வைக்க போகிறது இல்லையா. அப்போ நம்ம மிளகாத்தூள் இதோட நல்லா பிசைஞ்சிட்டு போட்டால் தான் நல்லா வரும். இப்போ நம்ம கிளறலாம். நல்லா 2 நிமிஷம் கிளறிட்டு தண்ணியை தெளித்து தான் விடணும். நான் இப்போ ஒரு கைட்டு கேமரா வச்சுக்கனால லைட்டாக ஊற்றுறேன், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். இதுலேயே அந்த காலிஃப்ளவர் ரொம்ப பொடிசாக இருக்கிறனால வெந்துருங்க. சிம்லேயே வச்சு நல்லா வேக வைக்கலாம். இது இப்படி வெந்துட்டுருக்கும் போதே இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் தாராளமாகவே இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளையும் போட்டுட்டு கிளறெல்லாம் வேணாங்க, மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கிளற ஆரம்பிக்கலாம். இப்போயே வந்து ஓரளவு பாயில் ஆகிருக்கும். ஏன்னா இந்த தண்ணி தெளிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் வந்து ஒரு சத சதப்பு இருக்கும். அதுவும் போய் ட்ரையாக ஒரு முட்டை மாதிரி அப்படி உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நம்ம இதை ட்ரை ஆக்கிடணும். இந்த மாதிரி அதாவது எப்போவுமே வந்து நம்ம 65 செய்வோம், இல்லைன்னா பொரிப்போம். எண்ணெய் விட்டு ட்ரையாக தானே சாதாரணமாக செய்வோம், இல்லைன்னா குருமா வைப்போம். இது வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். அது ரொம்ப கொஞ்சம் மைல்டாக இருக்கும். ரொம்ப சாதாரணமாக ஒரு தேங்காய் போட்டு செய்கிற ஒரு பொரியல் மாதிரி ஒரு இருக்கும். அதே நேரம் எந்த ஒரு அந்த கறி மசாலா மாதிரி எல்லாம் போட்டு செய்கிற அந்த இது பிடிக்காதவங்களுக்கு இது ஒரு ரொம்பவே நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்புக்கு இது ரொம்ப நல்ல ஒரு சைடிஷாக இருக்கும். சும்மாவே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ட்ரை ஆகி உதிரி உதிரி ஆனோன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக ஆகிடுச்சு, நல்லா பாயிலும் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான சுவை இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி வித்தியாசமான சுவையில் உங்களுக்கு டிஷ்ஷஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.